அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது, கார்த்திகை பதினேழு டிசம்பர் மூன்று புதன்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி இன்று பகல் ஒரு மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. பரணி நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி அளவு வரை, அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். பரீகம் நாம யோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு காலை பரணி தீபம், மாலையில் அண்ணாமலையார் தீபம். விசேஷமான திருக்கார்த்திகை தீபம்னு சொல்லக்கூடிய இந்த வைபவத்தை, இந்த அற்புதத்தை, கண்கொள்ளா காட்சியை, மீண்டும் பிறவாத பேற்றை தரக்கூடிய புண்ணிய பலனை கண்டு களிக்க நம்முடைய மாலை முரசு டிவி, மாலை முரசு இறை யூடியூப் சேனல் இவற்றிலே இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் பக்த கோடிகள், நம்முடைய நேயர்கள் நம்முடைய மாலை முரசு டிவிலையும் மாலை முரசு இறை யூடியூப் சேனல்லையும் இந்த கார்த்திகை தீப விசேஷமான இந்த வைபவத்தை நேரடியாக கண்டு கழிக்கலாம். கண்டு கழித்து நற்பேரை பெறலாம். தீபம் அப்படின்னு சொல்லும்போது அது பிரகாசம், ஒளி அப்படின்னு சொல்லக்கூடியது. இருளிலிருந்து ஒளிக்கு வருவ வரக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த தீபமானது கொடுக்கிறது. இருள்னு சொன்னால் அது அஞ்ஞானம் அப்படின்னு சொல்லலாம், மாயை அப்படின்னு சொல்லலாம். மத, மாச்சரிய, காம, குரோத, லோப அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், பஞ்சமா பாதகங்கள்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து தெளிவு இல்லாமையினால தான் செய்யப்படுகிறது, அதனால தான் நடக்கிறது. தெளிவு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குற்றமோ தவறோ தீங்கோ இழைக்கப்படவே படாது. தெளிவு இருக்கும்போது அப்படி உள்ள ஒரு தெளிவு இருக்குது, உள்ள ஒரு தீபம் இருக்கிறது, ஒரு ஒளி இருக்கிறது, பிரகாசம் இருக்கிறதுனா அவர்களால் மற்றவர்களுக்கு வழி தான் காட்டப்படும். அந்த ஒளியின் மூலமாக வாழ்க்கை தான் தரப்படும். அவர்களால் யாருக்கும் பிரச்சனை ஏற்படாது. அப்போ ஒவ்வொருவருக்கும் உள்முகமாக பார்க்கும்போது அந்த ஒளி இருக்கணும். அந்த தீபமானது பிரகாசமாக சுடர்விட்டு எரிவது போல நம்முடைய மனசில் அந்த இறைவன் குடிகொண்டு இருக்கணும். நம்முடைய மூளை அப்படி பிரகாசமாக சுடர்விட்டு எரியணும். நம்முடைய மனசு அப்பழுக்கற்றதாக இருக்கணும். அழுக்குன்னு சொன்னால் இருள், அதை நீக்கக்கூடியதாக இந்த ஒளி இருக்கிறது. இந்த ஒளியை இந்த தீப திருநாளில் நம்ம அப்படியே அவ்வளோ பெரிய பேராக கண்டு கழிக்கும்போது அப்படியே நம்முடைய கண்கள் வழியாக அது நம்முடைய மனசுக்கு போயிடும். இதை பற்றிய வர்ணனை, இதை பற்றிய விசேஷமான அந்த சொற்பொழிவுகள் அதெல்லாம் கேட்கும்போது காதுகள் வழியாக நம்முடைய மூளைக்கு போய் அது பதிவாகும். அதனால் கண்டு கேட்டு இந்த ரெண்டையுமே செய்து நம்ம வந்து பிரகாசமானவர்களாக ஆகணும். இப்போ நல்ல லைட் போட்டிருக்காங்க, நான் உங்களுக்கு தெரிகிறேன். லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா தெரிய மாட்டேன். இது வெளியில், இது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அப்போது நம்ம நம்மை அலங்காரம்லாம் பண்ணிக்கணும், அப்படி பளிச்சுன்னு எடுத்து காட்டுவதற்காக. அதே போல் நம்முடைய உள்ளே அந்த மனசுன்னு சொல்லக்கூடியதும் கூட இருக்கணும்னா அதற்கு வழி எங்கே இருக்குது? தீபம் ஏற்றுவதில் இருக்குது. அந்த தீபத்திலே சிறந்த விசேஷமான தீபம் எது? கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம். அப்படிப்பட்ட வைபவம் இன்றைய நாள். அதனால் யாரெல்லாம் வந்து மனசில் தீய எண்ணங்கள் ஏற்படுகிறது, சஞ்சலம் ஏற்படுகிறது, குழப்பம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, கெட்ட எண்ணங்கள் வருகிறது அப்படின்னு நினைக்கிறோமோ எல்லாருமே அந்த அண்ணாமலையாரை வேண்டலாம். இந்த தீப ஒளி போல் எனக்கு உள்ளேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நான் பிரகாசமாக இருக்கணும், தேஜஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து இன்றைய நாளை நம்ம செய்யலாம். அண்ணாமலையார் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இந்த கார்த்திகை தீபம், காலையில் பரணி தீபம், மாலையில் அண்ணாமலையார் தீபம், இதை ஒட்டி வரக்கூடிய கார்த்திகை விரதம், பௌர்ணமி விரதம், இந்த தீபம் வந்து கொடியேற்றி தீபத் திருவிழா தொடங்கக்கூடியது. ஒவ்வொரு நாளும் விமரிசையாக வைபவங்கள் உற்சவங்கள்லாம் நடக்கிறதுன்னு சொல்லி இதை பற்றி நம்ம அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. அது எல்லாமே அந்த தீபம் ஏற்றும் போது நமக்கு கிடச்சிரும். அப்படி எல்லோருக்குமே வந்து பிரகாசம், ஒளி, தேஜஸ், சந்தோஷம், அனுகிரகம் கிடைக்க பிரார்த்திப்போம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்க்கலாம். மேஷராசியில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் மகத்தான நாள், நன்னாள், சிறந்த நாள். உற்சாகமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது எல்லா ராசி அன்பர்களுக்குமே. மேஷராசின்னு சொல்லும்போது மனசில் சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய வசதிகளை மேம்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான சுகபோகங்களை உருவாக்கி கொள்ள முடியும். சுகபோகங்கள்னு சொன்னால் நல்ல வீடு, நல்ல வாகனம், நல்ல போஜனம், நல்ல ஆடைகள், தேவையான அளவிற்கு செல்வம், ஆரோக்கியம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பணவரவை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம். பரணியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தான். வழக்கமாக ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடியவர்களுக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம், அதனால் நீங்கள் தர்மம் பண்ணணும், தானம் கொடுக்கணும், பெரியவங்க கிட்ட ஆசி பெறணும், கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவோம். இன்றைய பரணி தீபம்னு சொல்லக்கூடிய உற்சவ நாளில் நட்சத்திரம் வர்றதுனால நீங்கள் அதை கொண்டாடலாம், அண்ணாமலையாரை வழிபடலாம். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைக்கு மாலை நேரத்தில் உங்களுடைய நட்சத்திரம் தொடங்கும். இன்றைய நாள்லேயே நீங்கள் வந்து சிவபெருமான அண்ணாமலையாரை, அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு அப்படியே நாளைக்கு கிருத்திகை விரதம் இருக்கிறதுக்கு தயாராகலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு தர்மவானாக இருப்பீங்க. தர்மம் பண்ணுவீங்க. கொடை வள்ளலை போல் உங்களால் இருக்க முடியும். யாருக்காவது ஏதாவது உதவி பண்ணுவீங்க. ஆன்மீக நாட்டம் இருக்கக்கூடிய அன்பர்கள் கோவில் குளம் அப்படின்னு போவீங்க. தானம் தர்மம்னு செய்வீங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபாடு குறைவுன்னு சொன்னால் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவுறேன், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க போகிறேன், அதில் கடவுள் தெரிவார்னு சொல்லுவீங்க. ஆக மொத்தம் இன்றைக்கு நல்ல செலவு பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. கிருத்திகையில் பிறந்தவர்கள் இந்த நாளில் சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபட்டு என்ன கேட்குறீங்களோ அது வரம் போல கிடைக்கும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்க முடியும். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க முடியாமல் மனசில் சஞ்சலம் இருந்து கொண்டிருக்கிறது. இதுவா அதுவா அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி குழப்புறீங்கன்னா இன்றைக்கு தெளிவு பெறுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். பக்தி, வழிபாடு, பண்டிகை, விரதம் அப்படின்னு சொன்னாலே சாந்தம், பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, மௌனம் அப்படின்றது அர்த்தம். இதில் ஏதாவது ஒன்றை கடைபிடிச்சா இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். லாபம்னா பொருள் மட்டும் கிடையாது. இப்போ இன்றைய நாளில் ஒருத்தருக்கு வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபம் ஏற்றும் போது இருந்து அதெல்லாம் தரிசிக்க முடியுதுன்னு சொன்னால் இது மிகச்சிறந்த ஒரு லாபம் அப்படின்றது அர்த்தம். அப்படியாக லாபம்ன்றது அந்தந்த நபருக்கு அந்தந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்தில் இன்றைய நாளில் என்ன தேவையோ அது கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும், கவனமாக இருக்கணும், சாந்தமாக இருந்தால் எல்லாம் நல்லது. திருவாதிரையில் பிறந்தவர்கள் நினைத்ததெல்லாம் சாதிக்க போகிறீங்க. புனர்பூசத்தில் பிறந்தவங்க பணத்தினால் ஏதாவது கஷ்டம், பிரச்சனை, பயம், கவலை இருந்தால் அதை சரிப்படுத்த இன்றைய நாளில் முடியும். கடகராசி அன்பர்களே, கவலை இல்லாத நாளாக இந்த நாள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வேலையை ரொம்ப சூப்பராக பண்ணுவீங்க, நல்லா படிக்க முடியும். இன்றைக்கு எங்கே ட்ராவல் பண்ணாலும் நல்லாயிருக்கும். எந்த வேலையை செஞ்சாலும் சிறப்பாக செய்ய முடியும். நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனசில் அமைதி, தெளிவு, சாந்தம் இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான தேவை கடகத்தில் பிறந்தவர்களுக்கு. கடக லக்னமோ ராசியோ மன ரீதியாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. லக்னம் பெற்ற நட்சத்திரம், லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம், சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கடக லக்னத்தில் பிறந்தால் எங்கே இருக்கார் அப்படின்றது, கடக ராசியாகவே இருந்தால் கூட எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், யாரோடு சேர்ந்து இருக்கார் அப்படின்றதெல்லாம் பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். ஆனால் ஓவரால் பெரும்பாலும் வந்து மன ரீதியாக செயல்படக்கூடிய நபராக இருப்பீங்க. அப்போ மனசில் இன்றைய நாள் வந்து சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு செய்யக்கூடிய செலவு பயனுள்ளதாக இருக்கும்படி பார்த்துக்கணும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னுக்கு வருவதற்கு, உயர்வதற்கு, வெற்றி பெறுவதற்கு சிந்திப்பீங்க, செயல்படுவீங்க, முயற்சிப்பீங்க, பலன் கிடைக்கும். ஆயில்யத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சரியாக போய்டுன்ற மாதிரி நினைக்கலாம். நம்முடைய உடலை குணப்படுத்துவதற்கு நிறைய முறைகளை கையாளலாம். மன ரீதியாக கூட உடலை குணப்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. சின்னதாக ஏதோ உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா அது சரியாக போயிடும், பயிற்சிகள் பண்ணலாம், உணவு கட்டுப்பாடு மேற்கொள்ளலாம், நல்லா தூங்கி எழுந்துக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட சரியாயிடும். சிம்மராசி என்பர்களே, இந்த நாளில் பெற்றோருக்கு பிடித்த பிள்ளைகளாக சிம்மராசியில் பிறந்தவங்க இருக்க முடியும். தாய் தந்தை வந்து உங்களை நினைத்து மெச்சும்படியாக பெருமை கொள்ளும்படியாக இன்றைய நாள் நீங்கள் இருப்பீங்க. இன்றைய நாள் மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்திலே அப்படி உங்களால் இருக்க முடியும். அதாவது இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் ராசியாதிபதி சூரியன் இருக்கக்கூடிய நிலை, அவருக்கு இது வரைக்கும் குரு பார்வை இருக்கக்கூடிய நிலை, சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு குறிக்கோள், ஒரு இலக்கு, ஒரு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறை இதையெல்லாம் கொடுக்கும். அதனால் அதை பார்த்து பெற்றவர்கள் பெரியவர்கள் திருப்தி அடைவார்கள். மகத்திலே பிறந்தவர்கள் இன்றைக்கு சொன்னதை செய்து காட்ட முடியும். பூரத்தில் பிறந்தவர்கள் ஆடம்பரமான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்தா குறைத்தா போதுமானது. உத்திரத்திலே பிறந்தவர்கள் உத்தமமான பலனை பெறுவீங்க. பெரியவங்க கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. பெரியவங்களிடத்துல அனுமதி பெறுவது, ஆதரவு பெறுவது, ஆசை பெறுவது இதெல்லாம் சாத்தியம். கன்னிராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் இன்றைய நாள் இரவு நேரத்தில் பதினொன்றே கால் மணி அளவில் தான் ஒன்பதாம் இடத்திற்கு போகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஆனால் இன்றைய நாளின் சந்திராஷ்டமத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் கையால் இன்றைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிங்கன்னா போதுமானது. சந்திராஷ்டமமோ அல்லது நடக்கக்கூடிய தசாபுக்தி சாதகமாக இல்லையோ, சுயஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இல்லையோ, அதாவது கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காமல் இருக்கிறதோ, இதெல்லாம் சரியாகும். உத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் விழிப்புணர்வு தெளிவாக இருக்கிறது, அதற்காக முயற்சிக்கணும். அஸ்தத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து விடுபட்டு இருக்க முயற்சிக்கணும். அதற்கு அருணாச்சலேஸ்வரா அண்ணாமலையாரேன்னு சொல்லிக்கொண்டிருந்தால் போதுமானது. அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லிக்கொண்டே இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து நல்ல நிவர்த்தி கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கோபப்படக்கூடாது. பக்தியில், விரதத்தில், கோவிலில், ஆன்மீகத்தில், யாத்திரையில் இருக்கும்போது கூட சில பேர் கோபம் வரும். முடிந்த அளவிற்கு அதை கட்டுப்படுத்தணும். அந்த கோபம் வரும்போது இறை சிந்தனை வர மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கணும். அது நம்முடைய மூளையில் கொஞ்ச நாளில் பதிவாயிடும். நமக்கு ஒரு மைனஸ் இருக்குன்னு சொன்னால் ஏதோ ஒரு ப்ளஸ்ஸோடு அதை நம்ம தொடர்பு படுத்திட்டோம்னு சொன்னால் அது சரியாயிடும். துளாராசி என்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். திருமண விஷயங்களில் ஈடுபடலாம். பெண் பார்க்குறது, பொருத்தம் பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, பெண் வீட்டாரும் பிள்ளை வீட்டாரும் பேசுறது, பேசி ஏற்பாடு செய்த திருமண சம்பந்தமாக நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், இதெல்லாம் பிளான் பண்ணுறது, இதையெல்லாம் வந்து வழிபாடு செய்து பேசலாம். ஒரு ஃபோன் மூலமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நீங்கள் பேசலாம். இதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னா செய்யலாம். அதெல்லாம் உகந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சித்திரையிலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு உங்களை பற்றி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பிளான் பண்ணலாம். நீங்கள் என்ன சாதனை பண்ணுறீங்க, என்ன தவறு பண்ணுறீங்க அப்படின்றத சிந்திக்கலாம். உங்களை பற்றி நீங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கலாம். பிறரை பற்றி சிந்திருக்க சிந்திக்கிறத தவிர்க்கலாம். சுவாதியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். வேலைகளை செஞ்சு முடிக்க முடியும். திறமைசாலியாக இருக்க முடியும். விசாகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ள முற்படுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. உயர் பதவி பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். பெரிய இடத்துல படிக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். பிஸ்னஸில் அடைய வேண்டிய இலக்கை வந்து தீர்மானிக்கலாம். என்ன படிக்கணுன்றதை தீர்மானிக்கலாம். இப்படியாக முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். பெரிய காரியங்களை கூட நம்மளால் முடியுன்ற ஒரு நம்பிக்கையை பெற முடியும். விசாகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்குது அப்படின்றத மனசில் கொண்டால் போதுமானது. அனுஷத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு அற்புதமான பலனை பெற முடியும், ஏற்றம் பெற முடியும், முன்னேற முடியும். கேட்டையில் பிறந்தவர்கள் இன்றைக்கு அனுபவ ரீதியாக விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு தவறு பின்னடைவு ஏற்பட்டு அதன் பிறகு அதிலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வது, அப்படியாக நடைமுறையில் பிராக்டிக்கலாக உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வரும். தனுராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து நீங்கள் ஏதோ ஒரு பெரிய விஷயம் பிரச்சனையாக இருக்குது நமக்கு அப்படின்னு நினச்சிட்ருக்கிற ஒன்று ஒன்று இல்லாமல் போயிடும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு கஷ்டம், மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, பின்னடைவு அப்படின்னு பயந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்றைக்கி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆகிடும். ரொம்ப சின்ன லாபம்தான் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயம் நிறைய லாபத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறதுக்கு மாறாக விஷயங்கள் நடக்கும். கெட்ட விஷயங்கள் குறைஞ்சிரும், நல்ல விஷயங்கள் பெருகிவிடும். அப்படியான பலன் இந்த நாளில் இருக்குது. மூலத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பணவரவை பெறலாம். நல்லவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். பூராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் வசதி, அதிகமான பொழுதுபோக்கு, ரொம்ப சுகவாசியாக இருக்கிறது, இதை கொஞ்சம் தவிர்ப்பீங்க. உத்திராடத்திலே பிறந்தவர்கள் உன்னதமான நிலையை அடைவதற்கான ஆரம்பம் இன்றைக்கு தொடங்கும். இன்றைக்கு ஒரு ஒரு சேஞ்ச் இருக்குது, ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது, ஒரு திருப்பு முனை உங்களுக்கு இருக்குது. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாளில் இருக்கக்கூடியதை விட இன்னும் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் வரும். சைக்கிள் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து டூ வீலருக்கு அப்டேட் ஆகிறது, மோட்டார் சைக்கிளுக்கு அப்டேட் ஆகிறது, டூ வீலரில் இருக்கவங்க கார், வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு, இப்படியாக நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கேருந்து அடுத்த படிக்கு வரணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அது இன்றிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையும். அதை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. எதனாலன்னா நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தான அதிபதி லாபத்தில் இருக்கிறது, குரு பார்வை பெறுவது. நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, சந்திரன் வீட்டில் குரு இருக்கிறது, ராசி அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து குரு பார்வையை பெறுவது. அதனால் முயற்சித்து முன்னேறக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம்.
உத்திராடத்திலே பிறந்தவர்கள் உத்தமமான பலனை அடைய போகிறீங்க. திருவோணத்தில் பிறந்தவங்க திருப்தியாக இருப்பீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. அவிட்டத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எந்த அளவிற்கு சகிப்புத்தன்மை, பொறுமை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வரவே வராதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வரும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுடைய தைரியத்தினாலையும் தன்னம்பிக்கையினாலையும் சாதிக்க போகிறீங்க. இன்றைய நாள் வந்து நீங்கள் நல்லா உழைக்கிறதுக்கும் பாடுபடுவதற்கும் தயாராக இருப்பீங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய எஃபோர்ட் போட்டு நீங்கள் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, நன்றாக படிக்கிறது, தேர்வு எழுதுறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, ஒரு மீட்டிங் வந்து சூப்பராக நீங்கள் செஞ்சு முடிக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையுமே இன்றைக்கி வந்து உங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியும். நல்ல விஷயங்களை வந்து நோக்கி போக முடியும். ஒரு கம்ப்ளீட் மேனாக உங்களால் இன்றைய நாளில் இருக்க முடியும். அவிட்டத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். சதயத்தில் பிறந்தவர்கள் வந்து பெரிய விஷயங்களை நோக்கி போகலாம், உயர்ந்தது ஆசைப்படலாம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்லி இன்றைக்கு நீங்கள் வந்து பெரிய விஷயங்களை பற்றி ஆசைப்படுவீங்க. பூரட்டாதியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சிக்கனமாக இருக்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு குடும்ப நபர் தேவையை பூர்த்தி பண்ண முடியும். குடும்ப நபர்களுக்காக தியாகம் பண்ணுவீங்க, விட்டு கொடுத்து போவீங்க. கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். படிக்கிறதுக்காக மற்ற என்டர்டெயின்மெண்ட்டு, கேளிக்கை, பொழுதுபோக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு படிப்பில் கவனம் செலுத்த முடியும். வேலை அதிகமாக இருந்தால் கவலைப்படாமல் எடுத்து போட்டு செய்ய முடியும். பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீங்க. இன்றைக்கு உழைக்கிறதுக்கும் தியாகம் செய்வதற்கும் தயாராக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. பூரட்டாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மற்றவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, நல்ல செலவு பண்ணுவீங்க. உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் வந்து உயர்வு, உன்னதமான நிலையை நோக்கி போவீங்க. ரேவதியில் பிறந்தவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பௌர்ணமி, கிருத்திகை விரதம் இருக்க வழிபட தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.